கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு, இப்போ வந்து வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, இப்போ வந்து சுடிதார் அளவு சுடிதாரில் வெட்டும் பயிற்சியை சொல்ல போகிறேன். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். ஒரு அளவு சுடிதார் வந்திருக்கு. அளவு சுடிதாரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா இதை வந்து திருப்பி போட்டுக்கிறோம். முன்பக்கம் பார்க்காதீங்க, திருப்பி போட்டுக்கோங்க. முன்பக்கம் திருப்பி போட்டு ஃப்ரண்ட்டை கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டை வச்சுட்டு இப்போ நம்ம உயரத்தை அளக்க போகிறோம். உயரம் எவ்வளோ? இந்த ஷோல்டர்லேருந்து நேராக வச்சுங்க. இந்த ஷோல்டர்லேருந்து நேராக ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. 39. அரைஞ்சி சேர்த்து 39 ரூபா வச்சுக்கோங்க. வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பாடி லூஸ் பாருங்கள். இந்த கம்கட்லேருந்து கரெக்டாக இது வரைக்கும் பாருங்கள், 20 இருக்குது. ஏன்னா உள்ளே பார்க்கும்போது வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். C1 பார்த்துட்டோம். C2 பார்க்க போகிறோம். அதில் வந்து 3.5 இன்ச்சு இறக்கி பாருங்கள். 3.5 இன்ச்சு இறக்கி பாருங்கள், 19. அதுலேருந்து 14 இன்ச்சு, ஏன்னா 39 14 இன்ச்சு இறக்கி இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இடுப்பு 18. சீட்டு வந்து ஓப்பன் பக்கத்தில் பாருங்கள். ஓப்பன் எங்கே இருக்கோ அந்த ஓப்பனுக்கு பக்கத்தில் பாருங்கள், 21.5. அப்படியே பாட்டம் ஏன்னா அளவு சுடிதாரில் வந்து எப்போ எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு முதல்ல பார்த்துருங்க. நம்ம ஒரு கணக்கில் வைப்போம். அளவு சுடிதாரில் எவ்வளோ இருக்குது, 22 எல்லாம் வச்சுட்டோம். இப்போ கை நீளம் என்ன கை நீளம்னு பார்க்கணும். கை நீளம் எவ்வளோ? 15.5. 15.5. கை லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கை லூஸ் 10.5 பார்த்துட்டோம். சோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். சோல்டர் அகலம் 4.5 இன்ச்சு. இப்போ ஏஹெச் ரவுண்டு பார்க்கணும். ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டே வரணும். 8 8. இந்த இடம் அடிங்கை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம்.
அடிங்க 7.5, இழுத்தா 8.5, 8.5 7.5 அடிங்க வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ, ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணணும். கழுத்து எவ்வளோ, பேக் கழுத்து எவ்வளோன்னு செக் பண்ணணும். இது அளவெடுக்கும் முறை. அளவு ஜாக்கெட்டில் அளவெடுத்து நம்ம எப்படி வெட்ட போகிறோம்னு நான் சொல்கிறேன். ஃப்ரண்ட் கழுத்து 6, பின் கழுத்து எவ்வளோ, இதுக்கு நேரம் அப்படி பார்க்கணும். பின் கழுத்து 3.5, 3.5 வச்சுட்டேன். இப்போ வந்து இது ரெண்டையும் மடித்து போட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். எவ்வளோ தான் கழுத்து அவங்க மாற்றி வச்சுருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டையும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி வச்சு பார்த்துருங்க. இப்படி வச்சு பார்த்துட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குங்கிறது அதில் தெரிஞ்சிடும். 2.75 இன்ச்சு கழுத்து நகர்த்திருக்காங்க. ஷோல்டர் வந்து 4.5 இன்ச்சு எல்லாமே கரெக்டாக வந்துருக்கு. 2.75 கழுத்து அகலம். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு அளவு சுடிதாரில் எல்லா அளவுகளும் எடுத்துட்டோம். அளவு சுடிதார் எடுத்த பிறகு இப்போ நம்ம வெட்ட போகிறோம். வெட்டுவதை இது அளவு சுடிதாரை எடுத்து வச்சுட்டோம். இப்போ வெட்ட போகிறோம். இப்போ 39 இன்ச்சு உயரம், 3 இன்ச்சு மைனஸ் பண்ணி 36 மட்டும் வைங்க போதும். 36 மட்டும் வைங்க. உயரம் 36 வைக்கிறேன். 3 இன்ச்சு. இப்போ 39 இன்ச்சு உயரம், 3 இன்ச்சு மைனஸ் பண்ணி 36. ஏன்னா லைனிங் துணியில் 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. 36 நான் வைக்கிறேன். தையலுக்கு அரைஞ்சு, தையலுக்கு அரைஞ்சு மேலே ஏற்றிடணும். இப்போ 20 இருக்குது C1. அப்போ 20னா 19, 38 இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டிகிட்ருக்கோம். 36 இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டிகிட்ருக்கோம். 36 இன்ச்சு பாடி, 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணுவோம். 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணால் 36 இன்ச்சு பாடி. இப்போ கழுத்து வந்து 2.75 நம்ம அளவு எடுத்தோம். 2.75 அப்படியே வச்சுருங்க. 2.75 வச்சுட்டேன். ஷோல்டரோட அகலம் 4.5 இன்ச்சு, 4.5 இன்ச்சு, 4.75 நான் வைக்கிறேன். இப்போ பார்க்கணும், வச்சுட்டேன். 4.75 வைக்கப்பட்டது.
ஷோல்டர் அகலத்தை பார்த்துக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க எவ்வளோ தூரம் அகலம் கேட்குறாங்களோ அந்த அகலத்தை நம்ம வச்சே தீரணும். 4.5 இருக்குது. 4.5 நம்ம வச்சுட்டோமான்னு பார்க்கணும். 4.5 இருக்குது. எந்த காரணத்தை கொண்டு 4.5 இருக்குது. இடுப்பு இறக்கம் 14 வச்சுட்டோம். ஓப்பன் இறக்கம் இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். ஓப்பன் இறக்கம் இங்கே இருக்குது. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். ஷோல்டர்லேருந்து எவ்வளோ இருக்குது? 22.5, 22 வச்சுட்டேன். அரைஞ்சு கம்மியாக வைக்கிறேன். இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? முண்டா இறக்கம் வந்து 5.25 நான் இறக்குறேன். 5.25 இறக்குறேன். C2 3.5 இறக்கிங்க. இறக்கிட்டேன். எல்லா கோடுகளும் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம இங்கே அளவு எடுத்து 20 எடுத்தோம். இந்த 20 அப்படியே வச்சுருங்க. 20. இங்கே 19 எடுத்தோம். அதனால் 19 அப்படியே வச்சுட்டேன். எடுக்கிற அளவு அப்படியே வச்சுருங்க. இங்கே வந்து 18 எடுத்தோம். இங்கே 18 அப்படியே வச்சுருங்க. இங்கே வந்து 21.5 எடுத்துருக்கோம். 21னா 10.75 வச்சுருவோம். என்ன எடுத்தோமோ அதை வச்சுருவோம். கீழே வந்து 22 எடுத்துருக்கோம். அதனால் 11 வச்சுட்டோம். அளவு சுடிதாரில் என்ன எடுத்தீங்களோ அந்த அளவை அப்படியே வச்சுருங்க. 1.5 இன்ச்சு தனியாக வைங்க. கொஞ்சம் துணி கூட கேட்டிருக்காங்க, அதனால் கொஞ்சம் பெருசாக வைக்கிறேன். எனக்கு துணி உள்ளே கூட வேணும் சார் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஏஹெச் வந்து 8.5 17, 17ல் பாதி நம்மளுக்கு வந்து 7.5 இருக்கு, 8.5 வேணும். 8.5 வருதான்னு பார்த்துருவோம். 8 தான் இருக்குது. இப்போ அளவு சுடிதாரையும் வச்சு பார்க்கணும்.
அரை இன்ச்சு குறையுது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்ற போகிறோம். எவ்வளோ குறையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். இப்போ பார்ப்போம், 8.5 வந்துருச்சு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே இங்கே பர்ஃபெக்ட் பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு இது இறக்கிக்கணும். இறக்கிட்டு, ஏன்னா முண்டா இறங்குது, முண்டா இறங்குறதுனால கொஞ்சம் நம்ம இறக்கிக்கிறோம், வச்சுட்டோம். இப்போ வெட்ட போகிறோம். வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ வந்து இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக தையல் போடுறோம். அழகாக கோடு போட்டோம். எல்லா கோடுகளும் போடப்பட்டது. இப்போ ஃப்ரண்ட் கழுத்து மாடல் கழுத்துனால அது கேன்வாஸில் வெட்டும்போது சொல்லித்தரேன். ஃப்ரண்ட் கழுத்து 6 இன்ச்சு, ஃப்ரண்ட் கழுத்து 6, 5.75 தான் நான் வைக்கிறேன். அவங்க மாடல் கேட்டிருக்காங்க, இப்படி வந்து இந்த மாதிரி மாடல் கழுத்து கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வெட்ட போகிறோம். ரெடிமேடு சுடிதார்னால ஷோல்டரோட அகலம் வந்து கூட இருக்குது. இல்லைன்னா 4 இன்ச்சு வச்சாலே போதும். நம்ம அளவு சுடிதார் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்குள்ளே போகிறோம். ஏன்னா அவங்க வந்து மாற்றம் வேணாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த இடத்துல ஓப்பனுக்காக வச்சுட்டேன். இப்போ இங்கே ஒரு அர்க்காத்து, இது வந்து சைடு ஓப்பன் அர்க்காத்து, இது இடுப்பு அர்க்காத்து கொஞ்சம் பெருசாக பண்ணிடுங்க, ஏன்னா இது வளையறதுக்காக. அடுத்தது C2 அர்க்காத்து, இதில் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 8ல் பாதி 4, 4ல் நேராக கோடு போட்டுருங்க. இது வந்து இடுப்புக்கு இறக்கத்தில் உள்ளது ஃபிட்டிங். இது இந்த இடத்துல சின்ன அர்க்காத்து, இது பெரிய அர்க்காத்து, இது சின்ன அர்க்காத்து, இதில் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கோங்க, லைட்டாக கிராஸ், ஃப்ரண்ட்டை மட்டும் கிராஸ் பண்ணுங்கள். கழுத்தை அர்க்காத் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம். இப்போ முண்டா வந்து கவர் தட்டு எடுக்க போகிறேன். முண்டா கவர் தட்டு எடுக்கிறேன். இப்போ பேக்கில் வச்சு பார்ப்போம். பேக்கில் கவர் தட்டு வந்துருச்சு. கொஞ்சோண்டு மட்டும் ஃபால்ட்டு. இது வெட்டின பிறகு திருப்பி பாடி லூஸ் பார்த்துருங்க. பாடி லூஸ் வந்து 20 10 கரெக்டாக இருக்குது. ஓகே வச்சுட்டோம். இப்போ நம்மளுக்கு வந்து 8.5 வேணும். 8.5 வருதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிடுவோம். 8.5 வந்துருச்சு, அக்யூரேட்டாக இருக்குது. இது வரைக்கும் ஃப்ரண்ட்டு பேக்கு. இப்போ வந்து 3/4 கை. இது 3/4 கையினால் துணியில் போட்டு வெட்டின பிறகு தான் நம்ம எல்லாமே பண்ணணும். துணி வந்து இந்த மாதிரி துணி. இது வந்து கீழே பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். இந்த துணியில் வந்து நம்ம வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு வெட்ட போகிறோம். இப்போ லைனிங் துணியிலேருந்து ஒரிஜினல் துணியில் வெட்ட போகிறோம். கீழே பார்ட்ரு. இப்போ உயரம் வந்து 39.5. 39.5 கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிட்டு இப்படி வச்சுக்கோங்க. 39 ரூபா வருதான்னு பார்த்துருங்க. 39 ரூபா வந்துருச்சு. கரெக்டாக வச்சு வெட்டியிருக்கோம். இப்போ வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லாரும் கவனமாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டுறேன். ஃப்ரண்ட்டு வந்து ஒன்று ஒன்றா வெட்டுங்க, ஏன்னா இது பூ டிசைன். இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். அடுத்தது அந்த பக்கம் பேக் வெட்ட போகிறோம். அப்படியே கீழே இறக்கிடுங்க. அப்படியே கீழே.
அதை அப்படியே மேலே போட்டு வெட்டிடுங்க. கீழே மட்டும் மடித்து அடிக்கிறதுக்கு கூட விட்டுங்க. ஏன்னா இது வந்து மடித்து இது வந்து பார்டர் அடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து மேலே வந்து மடித்து அடிக்க போகிறோம். மடித்து அடிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ மடித்து தைக்க போகிறோம். ஒன்று ஒன்றா வெட்டுங்க. ஏன்னா பூ டிசைனால ஒன்று ஒன்றா வெட்டணும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வெட்டிட்டோம். லைட்டாக கிராஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக மேலே ஏற்றிடுங்க. அப்போ தான் வந்து கீழே இறங்காமல் இருக்கும். இந்த இடம் வச்சுட்டோம். இப்போ கை வெட்ட போகிறோம். இப்போ கை வெட்டுவதே எல்லோரும் கை வந்து 3/4 கை, லைனிங் இல்லை, லைனிங் இல்லாமல் நம்ம வெட்ட போகிறோம். கை வெட்டுவது 3/4 கை வெட்டுறோம், லைனிங் கிடையாது. 3/4 கைக்கு வந்து லைனிங் தேவையில்லை. லைனிங் இல்லாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். லைனிங்கில் வந்து 15.5 16 வைக்கிறேன். நேராக கோடு போடுறோம். கை லூஸ் 10.5 5.25 வைக்கிறேன். அடிகை வந்து 7.5 7.5 8.5. 7.5ல் பாதி 3.75 இறக்கிங்க. 3.75 இறக்கிட்டோம். இங்கே ஒரு கோடு போட்டோம். இப்போ இதுக்கு இதுக்கு முண்டா ஜாயின் பண்ணுறேன். 7.5 8.5 வருதான்னு பார்த்துருவோம். 8.5 வந்துருச்சு. ஓகே. இப்போ ஸ்கேல் வந்து இந்த ஸ்கேல் போடுங்க, பெண்டு ஸ்கேல் போடுங்க. பெண்டு ஸ்கேல் வச்சுட்டேன்.
வச்சுட்டோம். இப்போ இதை வந்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. அர்க்காத் பண்ணிட்டோம். இப்போ முண்டா வெட்ட போகிறேன். முண்டா வெட்டிட்டேன். கை நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கையில் 7.5 8.5 வச்சுட்டோம். இப்போ கை வந்து அளவு சுடிதாரில் இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அளவு சுடிதாரை எடுத்து இது வந்து லூஸ் பண்ணுறதுக்காக உள்ளது. இதோட பிடிச்சிட்டு கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. வச்சுட்டோம். இப்போ கையில் வந்து இந்த பார்ட்ரு வைக்க போகிறோம். பார்ட்ரு வந்து வேஸ்ட்டாக இருக்குது. இந்த பார்டரை வந்து கையில் வச்சிடலாம். கையில் வச்சா அழகாக இருக்கும் பார்க்க. கையிலேருந்து வருது. இப்போ இதை வந்து டபுளாக மடிச்சிடறோம். கையில் ரெண்டாக மடித்து வச்சுட்டோம்னா பார்க்க அழகாக இருக்கும். பார்ட்ரு கீழே வச்சுட்டு இங்கிட்டு இது ஒரு கை, இது ஒரு கை, ரெண்டு கைக்கு வந்து பார்க்க அழகாக இருக்கும். வச்சுட்டேன். இது ஒரு கைக்கு, இது ஒரு கைக்கு, ரெண்டு கைக்கு வச்சுட்டோம். இது மாதிரி தான் பார்க்கணும். இப்போ முண்டா எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கை கரெக்டாக இருக்கா, வெட்டினது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணாமல் பண்ணிட்டோம்னா தப்பாயிரும். இப்போ குறையுது, கொஞ்சம் குறையுது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். கையை வெளியே எடுத்து விட்டு கூட பார்த்துடலாம்.
கால் இன்ச்சு கூட இருக்குது. இப்போ நம்ம கால் இன்ச்சு குறைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு குறைக்கிறேன். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குறைச்சிக்கணும். குறைச்சா தான் சூப்பராக இருக்கும். வந்துட்டு இப்போ சோல்ட்ரு வந்து முண்டா வந்து பார்க்க போகிறோம். முண்டா எவ்வளோ வெட்ட வேண்டியிருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தடவையும் பார்க்கணும். ஏன்னா முண்டா நம்ம சரியாக தான் வெட்டியிருந்தோம், ஏன் அந்த வித்தியாசம் வருதுன்னு கண்டுபிடிக்கணும். கொஞ்சோண்டு கால் இன்ச்சு குறையுது. கால் இன்ச்சு குறையிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளே போகிறோம். முதல்ல ஃப்ரண்ட்டை தனியாக எடுத்து வெட்டுங்க. இப்போ கரெக்டாக வந்துருச்சு. எந்த மாற்றமும் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஒரு புள்ளி மட்டும் வித்தியாசம் இருக்குது. இந்த ஒரு புள்ளி மட்டும் சரி பண்ணுறாங்க. என்ன இருக்கோ நீங்கள் அதை கரெக்ட் பண்ணணும். கரெக்ட் பண்ணால் தான் அந்த முண்டா போய் உட்காரும். எல்லாமே அக்யூரேட்டாக வந்துருச்சு. எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வந்து இப்போ கை வந்து 3/4 கை நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ 3/4 கை வெட்டினீங்க. இது கையில் பார்ட்ரு வச்சுட்டோம். இது இல்லாமல் ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி பார்ட்ரு, ஃப்ரண்டில் வந்து ஃப்ரண்டில் மட்டும்தான் பார்ட்ரு, பேக்கில் கிடையாது. இப்போ இதுவும் நம்ம வெட்டியிருக்கோம். எல்லாமே வெட்டின உள்ளங்கள் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க. அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். இது அளவு சுடிதாரில் வெட்டும் பயிற்சி.